Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து மொத்தம் 75 சென்ட். இது தோட்டம். உங்களுக்கு வந்துட்டு பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. தென்னை மரங்கள் நிறைய நிற்குது. எல்லாம் நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், எல்லாமே காய்க்கக்கூடிய மரங்கள். அது போக வந்துட்டு உங்களுக்கு சின்ன மரங்களும் நிறைய வச்சு எல்லாமே ஒரு 2.5 வருஷம் ஆன மரங்களும் நிறையா நிற்கிது. ஸோ அதேமாதிரி பனை மரங்களும் வந்து உங்களுக்கு சைடில் வந்து ஒரு 10 பனை மரங்கள்கிட்ட நிற்கிது. இது வந்து உங்களுக்கு வந்துட்டு பக்கத்தில் நம்ம லேண்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு ஒரு வீடு இருக்குது. பின்னொரு வீடு வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது. அஸ்திவாரம் போட்டு ஃபவுண்டேஷன் போட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ 2 வீடு இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்துட்டு current connection, motor room, bore எல்லாமே இருக்குது. ஃப்ரீ கரண்ட்டு சர்வீஸ் இல்லை, பெய்டு தான். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல தண்ணி செழிப்பான ஏரியா. உங்களுக்கு தென்னை எல்லாம் நல்ல காய்ப்புள்ள மரங்கள் எல்லாமே கொத்து கொத்தாக நல்ல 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 மண். ஸோ பனை மரமும் நொங்கு பனை மரங்களும் நிறையா நிற்கிது. இது வந்துட்டு நீங்கள் இது எதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னா, தோட்ட செட்டப்புக்கு பார்க்குறீங்க, நல்ல தோட்ட ரேட்டுக்கு நல்ல ஒரு லொக்கேஷன், பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்க மாதிரி சேஃபான ஏரியா அப்படின்னா அதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கெஸ்ட் ஹவுஸு வைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். இது இடம் வந்து ஒசரவிளை, நம்ம சொத்தவிளை அந்த ஏரியா வரும். உங்களுக்கு Thengamputhoor க்கு அடுத்து வந்து சொத்தவிளை பீச், அதுக்கு முன்னாடி ஒசரவிளை அந்த சரௌண்டிங்ஸில் வரும். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம். இது வந்து 2 lakhs per சென்ட்னு சொல்லியிருப்போம். இப்போ வந்து ஓனர் வந்து ஃபாரினில் இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் குறைச்சி முடிச்சு கேட்டிருக்காங்க. ஐ மீன் குறைச்சினாலும் கொடுக்கலாம். கொஞ்சம் நம்ம இப்போ உங்களுக்கு வில்லிங்காக இருந்து அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் ஓனர்கிட்ட பேசி கொஞ்சம் நல்ல ரேட்டில் உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ப்ரைஸ் வந்து இப்போ கொஞ்சம் 2 lakhsலேருந்து கொஞ்சம் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி பார்க்குறீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு தோட்டம். மரம் எல்லாமே வந்து நல்ல காய்ப்புள்ள மரங்கள். ஸோ பார்த்தா எல்லாத்துக்கும் பிடிக்கும். பாதை வந்து 16 அடி பாதையும் இருக்குது. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.